அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது group four syllabus change பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து tamil, அதாவது யூனிட் ஏழில் இருக்கிற tamil அறிஞர்களும் tamil தொண்டும் அப்படின்ற டாப்பிக்கில் அகர முதலின் ஒரு டாபிக் இருக்குது. அந்த டாபிக் வந்து syllabus இல் வந்து புக்கில் பழைய புக்கு, நியூ புக்கு, ஒரு எயிட் இயர்ஸ் முன்னாடி இருந்த புக்கில் இருந்துலாம் கவர் பண்ணி ஒரு வீடியோவோ இப்போ உங்களுக்கு கிளாஸ் இருக்குது. இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. இந்த pdf வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு pdf லாஸ்ட்டில் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் ஜாயின் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை படிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேறு எந்த புக்கும் வந்து தேட தேவையில்ல. இந்த வீடியோவிலே ஃபுல்லாகவே எல்லாமே கவர் பண்ணி தேடி தான் தொகுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அகர முதலி, அதாவது அகரம் ப்ளஸ் ஆதி அப்படின்ற இரு சொற்களின் சேர்க்கை தான் வந்து அகராதி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஆதி என்பதற்கு முதல் என்பது உட்பட பல பொருள்கள் உண்டு. ஒரு மொழியில் உள்ள, அதாவது ஒரு மொழியில் உள்ள எல்லா சொற்களையும் அகர வரிசையில் அமையும்படி ஒரு சேர தொகுத்து விளக்கும் நூலை தான் வந்து அகராதின்னு சொல்றோம். அகராதி என்னும் சொல் வந்து தற்போது வழக்கில் அகர முதலி என சொல்றாங்க. அதாவது அகராதி தான் வந்து இப்ப இருக்கிற தற்போது வழக்கில் வந்து அகர முதலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். ஓகேங்களா? இப்ப அகர முதலினா என்னன்னு பாக்குறோம். அதாவது திருமூலருடைய திருமந்திரம் இருக்கு இல்லைங்களா, அதுலதான் அகராதி என்ற சொல் வந்து முதல் முதல்ல இடம்பெற்றிருக்கு. அதாவது அகராதி அப்படின்ற சொல் தற்போது வழக்குல தான் அகர முதலி வந்துருச்சு. ஆனா திருமூலர் எழுதிய அந்த திருமந்திரத்துல அகராதி அப்படின்ற சொல் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இடம்பெற்றிருக்கு. அடுத்தது பாருங்க, அடுத்தது நிகண்டு. அதாவது இந்த அகர முதலி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய ஐம்பது சதவீதம் இடத்தை வந்து ஐம்பது சதவீதம் அகர முதலியோட அகர முதலியில் செம்பாதி அந்த ஐம்பது இடத்தை பெற்றிருக்கும் அந்த சொற்பொருள் அப்படின்ற நூல் தான் வந்து நிகண்டுகள். ஓகேங்களா? நிகண்டுகளில் மிகவும் பழமையானது சேந்தன் திவாகரம். நிகண்டுகளில் மிகவும் பழமையானது சேந்தன் திவாகரம். ஆசிரியர் வந்து திவாகரர். நிகண்டு நூல்களே வந்து சிறந்தது, பழமையானது சேந்தன் திவாகரம். நிகண்டு நூல்களில் வந்து சிறந்ததே வந்து சூடாமணி நிகண்டு. இதனுடைய ஆசிரியர் வந்து மண்டலபுருடர். சூடாமணியுடைய ஆசிரியர் மண்டலபுருடர். சிறந்த நிகண்டு இது. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது நிகண்டுகளினுடைய ஆசிரியர், அதாவது திவாகரர் நிகண்டுன்றது திவாகரர் எழுதியிருக்காரு. அடுத்தது பெங்கள நிகண்டு வந்து பெங்களர் தான் எழுதியிருக்காரு. சூடாமணி நிகண்டு வந்து மண்டலபுருடர். ஓகேங்களா? அகராதி நிகண்டு வந்து சிதம்பர ரேவண சித்தர். இது வந்து அகராதி நிகண்டு. அடுத்தது உரிச்சொல் நிகண்டு காங்கேயர். கயாதர நிகண்டு வந்து கயாதர். ஓகேங்களா? அதுலேயே பாருங்க பேர் வருது, கயாதர் நிகண்டு கயாதர். சிந்தாமணி நிகண்டு வந்து வைத்தியலிங்கம். சிந்தாமணி நிகண்டு வைத்தியலிங்கம்.
நெக்ஸ்ட் பாருங்க, ஒரு சொல் கல பொருள் நிகண்டு அப்படின்றது கனக சபை புலவர். நெக்ஸ்ட் பொதிகை நிகண்டு சாமிநாத கவி. பொதிகை நிகண்டு வந்து சாமிநாத கவி. பாரதி நிகண்டு பரமானந்த பாரதி. அரும்பொருள் விளக்கு நிகண்டு அருமருந்து தேசிகர். ஓகேங்களா, அதுலேயே கொஞ்சம் மீனிங் வர மாதிரி இருக்கு. அரும்பொருள் விளக்கு நிகண்டு அருமருந்து தேசிகர். வடமலை நிகண்டு ஈஸ்வர கவி. ஓகேங்களா, வடமலை நிகண்டு ஈஸ்வர கவி. ஆசிரியர் நிகண்டு ஆண்டி புலவர். ஓகேங்களா, பிடவ நிகண்டு ஔவையார். நெக்ஸ்ட் பாருங்க, அகராதி. அகராதி அப்படின்றது ஒரு மொழியினுடைய சொல்வளம் காட்டும் கண்ணாடி தான் வந்து அகராதி. ஒரு மொழியின் சொல்வளம் காட்டும் அகராதி தான் வந்து ஒரு மொழியின் சொ அகராதி என்பது ஒரு மொழியின் சொல்வளம் காட்டும் கண்ணாடி தான் அகராதி. அடுத்தது அகராதிகள் வந்து நிறைய பேர் தொகுத்திருக்காங்க. அது யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, சதுர அகராதி வீரமாமுனிவர். சதுர அகராதி வீரமாமுனிவர். tamil ஆங்கில அகராதி பெப்ரிசியஸ். பட அகராதி ராமநாதன். அடுத்தது பாருங்க, tamil சொற்பிறப்பியல் ஒப்பியல் அகராதி ஞான பிரகாச அடிகள். tamil சொற்பிறப்பியல் அகராதி ஞான பிரகாச அடிகள். திராவிட சொற்பிறப்பியல் அகராதி பரோ எமினோ. நெக்ஸ்ட் பழமொழி அகராதி பெர்சிவல் வகைகள். அடுத்தது அகராதியினுடைய வகைகள் பாருங்க. எத்தனை அகராதினா இருபத்தி ரெண்டு அகராதி இருக்கும். ஒவ்வொரு அகராதியை பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒன் அகராதியினுடைய வகைகள் சிறுவருக்கான அகராதி. ஃபர்ஸ்ட் சிறுவருக்கான அகராதி, எதுகை மோனை அகராதி, மரபு தொடர் அகராதி, வட்டார வழக்கு அகராதி, கலைச்சொல் அகராதி, பழமொழி அகராதி, மேற்கோள் அகராதி, ஒரு பொருட்பன்மொழி அகராதி, எதிர்ச்சொல் அகராதி, கணினிச்சொல் அகராதி, வணிகச்சொல் அகராதி. அடுத்தது பாருங்க, நெக்ஸ்ட் பரு மருத்துவ சொல் அகராதி, மருத்துவ சொல் அகராதி, அலுவலக பயன்பாட்டு அகராதி, ஆட்சி மொழி அகராதி, இணைய அகராதி, பொறியியல் சொல் அகராதி, தத்துவம் சார் அகராதி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, தத்துவம் சார் அகராதி, சமயம் கருத்து சார் அகராதி, ஒளி குறிப்பு அகராதி, ஒலிப்பு அகராதி, இலக்கியவியல் சார்ந்த அகராதிகள், அயற்சொற் அகராதிகள். இதுதான் வந்து அகராதியினுடைய வகைகள் மொத்தம் இருபத்தி ரெண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, சதுர அகராதி.
சதுர அகராதி வந்து வீரமாமுனிவர் வீரமாமுனிவர் உருவாக்கிய அந்த சதுர அகராதி தான் வந்து தமிழ்ல தோன்றிய முதல் அகர முதலி. ஓகேங்களா? வீரமாமுனிவர் உருவாக்கிய அந்த சதுர அகராதி தான் தமிழ்ல தோன்ற முதல் அகராதியா இருந்திருக்கு. முகர் முதல் அகர முதலி. இவர் வந்து இத்தாலியை சேர்ந்தவர். அவர் இவருடைய இயற்பெயர் வந்து கான்ஸ்டன்டின் ஜோசப் பெஸ்கி. இவர் தான் வந்து சதுர அகராதினை வந்து ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல தான் வந்து தொகுத்திருக்காரு. எந்த இயர் பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டுல தான் தொகுத்திருக்காரு. சதுர் என்பதனுடைய பொருள் என்ன? நான்கு. இது நல்லா நோட் பண்ணிக்கலாம். சதுர் என்பதனுடைய பொருள் நான்கு. அதே மாதிரி சதுரகாதிரியில் இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. அதாவது சதுரகாதிரியில் பெயர், பொருள், தொகை, தொடை என்னும் வரிமுறையில் தான் நான்காக பகுத்து பொருள் விளக்கம் கொடுத்திருக்காரு. இது வந்து மாற்றி மாற்றி போட்டுறாதீங்க. அதாவது பெயருக்கு அப்புறம் பொருள், பொருளுக்கு அப்புறம் தொகை, தொகைக்கு அப்புறம் தொடை. இதன் வரிசையில் தான் வந்து சதுரகராதி வந்து நான்காக பிரித்து நான்காக பிரித்து பொருள் விளக்கம் கொடுத்திருக்காரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது வீரமாமுனிவர் வந்து அகராதி வந்து நிறைய மொழியில மொழிபெயர்த்திருக்காரு. அதாவது பாருங்க, தமிழ்லேருந்து லத்தீன்லையும், தமிழ்லேருந்து லத்தீன்ல, லத்தீன் டு tamil, அதுக்கப்புறம் Tamil to French, French to Tamil, Portugal to Tamil, இந்த மாதிரிலாம் வந்து அகராதிகள் வெளியிட்டிருக்காரு. இன்னும் நிறைய பேர் வந்து அகராதியை வெளியிட்டிருக்காங்க. யார் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அதாவது லேவி ஸ்பாடிஸ் அப்படின்றது tamil டு tamil, தமிழ்லேருந்து தமிழுக்கே வந்து அகராதி வளர்த்தது வந்து லே லேவி ஸ்பாடிஸ். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கதிரை வேலனான். ஓகேங்களா? அவர் வந்து tamil சொல் அகராதி. அந்த அகராதி வந்து சங்க அகராதின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது கதிரை வேலனால் வந்து tamil சொல் அகராதி. அந்த அகராதி வந்து இன்னொரு பேர் என்ன அப்படின்னா சங்க அகராதி. சங்க அகராதியை தொகுத்தவர் யாரு அப்படின்னாலும் கதிரை வேலன் தான். tamil சொல் அகராதி தொகுத்தவர் யாருன்னாலும் கதிரை வேலன் தான். அடுத்தது குப்புசாமி. குப்புசாமி அவர்கள் வந்து tamil பேர் அகராதி. ஓகேங்களா? அடுத்தது ராமநாதன், அதாவது படங்களுடன் கூடிய அகராதி. இங்க பாருங்க, இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. ராமநாதன் வந்து படங்களுடன் கூடிய அகராதியை இருபதாம் நூற்றாண்டுல ஃபர்ஸ்ட் தொடர்ந்திருப்பாரு. அதுக்கப்புறம் பின்னாடி போகும்போது கீழே வருவார் தேவநாய பாவாணர். படங்களுடன் தொகுத்த ரெண்டாவது அதிகாரி யார் தொகுத்திருப்பாரு அப்படின்னா தேவநாய பாவாணர் வருவாரு. இங்க வந்து ராமநாதன் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருபதாம் நூற்றாண்டுல படங்களுடன் கூடிய அகராதியை தொகுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்தது வின்சுலோ. அவர் வந்து tamil டு ஆங்கிலம். இவர் வந்து tamil டு ஆங்கிலம் பேரதிகாரி தொ தொகுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பாவானந்தர். ஓகேங்களா? பாவாணர் இல்லைங்க, இந்த இடத்துல வந்து பாவனந்தர். பாவானந்தர் வந்து தற்கால tamil சொகர அகராதி, தற்கால tamil சொல் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அவரே வந்து மதுரை tamil பேரகராதி எப்ப தொகுத்திருக்காருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. ஃபர்ஸ்ட் வந்து தற்கால tamil சொல் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சுல தொகுத்துட்டு மதுரை tamil பேரகராதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல தொகுத்திருக்காரு. ஓகேங்களா?
அடுத்தது மு சண்முகம், அதாவது tamil டு tamil agaramuthali ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. இந்த இயர்ல நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வீரமாமுனிவர் சதுரகராதி எப்போ தொகுத்தாருன்னு அந்த அது ஒரு இயர் பார்த்துருக்கோம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாவாணந்தர், சண்முகம் இதெல்லாம் வந்து மதுரையில் எப்போ தொகுத்தாரு, அப்புறம் சண்முகம் வந்து tamil டு tamil agaramuthali எப்போ தொகுத்தாருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில். வெளி அதாவது இந்த வெளியிட்ட நிறுவனம் பாருங்க, தமிழ்நாடு பாடநூல். ஓகேங்களா, தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம். tamil tamil agaramuthali வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தான் வெளியிட்டிருக்காங்க. எந்த நிறுவனம் வெளியிட்டது அப்படின்னா தமிழ்நாடு பாடநூல் நிறுவனம். ஓகேங்களா. அதுக்கப்புறம் நிறைய பேர் ஐரோப்பியர் வந்து த நிறைய பேர் சேர்ந்து அகராதியை வந்து உருவாக்கியிருக்காங்க. அவங்க யாராருன்னு பார்க்கலாம். பெர்சி பெர்சியல், ராட்லர், வின்சுலோ, பெர்சிவல், ஜியூ போப் இவங்கெல்லாம் வந்து ஐரோப்பியர்ல நிறைய பேர் சேர்ந்து tamil அகராதியை உருவாக்கியிருக்காங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது இருபதாம் நூற்றாண்டுல, ஓகேங்களா, என்ன நூற்று ஏற்கனவே இருபதாம் நூற்றாண்டுன்னு ஒன்று பார்த்தோம், இப்போ வந்து இந்த இடத்துல பார்க்குறோம். இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த அந்த மிகப்பெரிய அகர முதலி வந்து சென்னை பல்கலைக்கழகம் tamil பேராக அகராதி. ஓகேங்களா. இருபதாம் நூற்றாண்டில் வெளிவந்த மிகப்பெரிய அகர முதலி வந்து சென்னை பல்கலைக்கழகம் tamil பேரகராதி. இது tamil லெக்சிகன் அப்படின்ற பெயர். அதாவது tamil லெக்சிகன் அப்படின்னு சொன்னா இங்க இருக்கு இல்லைங்களா, tamil லெக்சிகன் அப்படின்னா பேரகராதி, இந்த அகராதி, நிகண்டு எல்லாமே உள்ளடக்கின சொல்லுதான் வந்து லெக்சிகன். ஓகேங்களா. இந்த லெக்சின் வந்து ஏழு தொகுதிகளாக வெளியிட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, ஏழு தொகுதிகள். அதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய tamil பேரகராதி எந்த நூற்றாண்டு அப்படின்னா இருபதாம் நூற்றாண்டு, மிகப்பெரிய அகர முதலி தான். ஓகேங்களா. ஏழு தொகுதிகளை வெளியிட்டிருக்காங்க. அவை என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சொல். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் சொல், அடுத்தது சொல்லின் ஆங்கில மொழிபெயர்ப்பு, அடுத்தது இலக்கண பாகுபாடு, சொல்லின் தோற்றம், இனச்சொற்கள், தமிழிலும் ஆங்கிலத்திலும் சொல்லுக்குரிய பொருள், தமிழில் அந்த பொருள் என்ன, ஆங்கிலத்தில் என்ன பொருள்னா அதுக்கான அகராதி, அதுக்கப்புறமேட்டுக்கு சொற்பொருளுக்குரிய இலக்கிய மேற்கோள்கள். இதெல்லாம் வந்து அதாவது tamil லெக்சிகன் அப்படின்ற பெயரில் ஏழு தொகுதிகளாக வெளிவந்திருக்கு. இந்த ஏழும் கொடுத்துட்டு ஒன்று மாற்றி கொடுத்துட்டு ஆப்ஷனில் வந்து மாற்றி கொடுத்தாங்கன்னா நமக்கு கன்ஃபியூஷன் ஆயிரும். அதனால இந்த ஏழு தொகுதிகளும் வந்து நல்லா படிச்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி. ஓகேங்களா, அதாவது தேவநேய பாவாணர் செந்தமிழ் சொற்பிறப்பியல் பேரகராதியை முதல் தொகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தேவநாய பாவாணர் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி முதல் தொகுதி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல. அதே மாதிரி இரண்டாவது தொகுதி பாருங்க, இரண்டாவது தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகர முதலி. நல்லா பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து ராமநாதன் படம் இருபதாம் நூற்றாண்டுல படங்களுடன் வந்து அகர முதலி ஃபர்ஸ்ட் தொகுத்திருப்பாரு இல்லைங்களா. அதே மாதிரி இங்க தேவநாய பாவாணர் வந்து இரண்டாவது தொகுதி ஆயிரத்தி தேவநேயப் பாவாணர் இரண்டாம் தொகுதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல படங்களுடன் வெளிவந்த இரண்டாவது அகரமுதலி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கணினி உதவியுடன் உருவாக்கப்பட்ட அந்த அகரமுதலி கிரியாவின் தற்கால tamil அகராதி. ஓகேங்களா? கணினி கம்ப்யூட்டர் இருக்கீங்களா, அதன் மூலம் வந்து அகரமுதலி உருவாக்கியிருக்காங்க. யாரு அப்படின்னா இப்ப இருக்கிற கிரியாவின் தற்கால tamil அகராதி தான். ஓகேங்களா? இதனுடைய பொருள் என்னன்னா விளக்க சொற்பொருளோடு வெளிவந்த முதல் அகராதி. ஒரு பொருள் இருக்குன்னா அதனுடைய விளக்கமும் சேர்ந்து வரும். அந்த மாதிரி வந்த முதல் அகராதி எது அப்படின்னா கிரியாவின் தற்கால tamil அகராதி. இது வந்து கணினி மூலமா வந்து உருவாக்கப்பட்ட அகரமுதலி. நெக்ஸ்ட் பாருங்க, கலைக்களஞ்சியம். ஓகேங்களா? இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர், கதைகள், இலக்கியங்களில் சொல்லப்பட்டுள்ள பெயர், கதைகள், வரலாறுகள், பழக்க வழக்கங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதன் மூலம் உருவானது தான் வந்து கலைக்களஞ்சியம். கலைக்களஞ்சியம் என்ன? அதாவது கதைகள், வரலாறு, பழக்க வழக்கம் இதெல்லாம் வந்து தெரிந்து கொள்வதன் மூலம் உருவானது தான் வந்து கலைக்களஞ்சியம். tamil கலைக்களஞ்சியங்களின் முன்னோடின்னு சொல்வது அபிதான கோசம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த கொஸ்டின்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது tamil கலைக்களஞ்சியங்களின் முன்னோடி அப்படின்றது அபிதான கோசம். எந்த இயர்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டுல. இது வந்து இலக்கிய களஞ்சியம்னு சொல்லலாம். ஓகேங்களா? இலக்கிய களஞ்சியம் அபிதான கோசம், tamil களஞ்சியங்களின் முன்னோடி அபிதான கோசம். அடுத்தது பாருங்க, அபிதான சிந்தாமணி. ஓகேங்களா? இத அபிதான சிந்தாமணி அப்படின்னா இலக்கிய செய்திகளோடு அறிவியல் துறை பொருள்களையும் சேர்த்து வெளிவந்தது தான் வந்து அபிதான சிந்தாமணி. இது தொகுத்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா சிங்கார வேலனார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. இந்த இடத்துல பாருங்க, சிங்காரவேலன் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து மே தினத்தை கொண்டாடுன்னு வந்து சிங்காரவேலர் தான். ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தோன்னே நம்ம வந்து இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அடுத்து tamil இசை கலைக்களஞ்சியம் அப்படின்னா வீபாக்கா சுந்தரம். tamil இசை கலைக்களஞ்சியன்றது வீபாக்கா சுந்தரம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, அதாவது முதல் கலைக்களஞ்சியம், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கலைக்களஞ்சியம் tamil வளர்ச்சி கழகத்தால் தான் வெளியிட்டிருக்காங்க. எத்தனை தொகுதிகள் பாருங்க, பத்து தொகுதிகள். அந்த தொகுதிகள் மட்டும் எந்தெந்த இடத்துல எந்தெந்த தொகுதிகள், எதுக்கான தொகுதிகள், அதனுடைய எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது முதல் கலைக்களஞ்சியம் வந்து tamil வளர்ச்சி கழகத்தால் தான் வெளியிட்டிருக்காங்க. பத்து தொகுதிகள் உடையது இது. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த தொகுதிகள், அந்த பத்து தொகுதிகள் வந்து சிம்பிளாக வந்து ஒரு மூணு கலைக்களஞ்சியம் சொல்லியிருக்கேன். ஒன்று வந்து குழந்தைகள் கலைக்களஞ்சியம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாடக கலைக்களஞ்சியம், இஸ்லாமிய கலை கலைக்களஞ்சியம். இந்த மாதிரி வந்து பத்து வகையான கலைக்களஞ்சியம் தான் வந்து tamil வளர்ச்சி கழகத்தால் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, கலைச்சொல் அகர முதலி. இப்போ கலை கலை களஞ்சியம்னா என்னன்னு பார்த்துட்டோம். இப்போ இந்த கலைச்சொல் அகர முதலி, இப்போ நம்ம குரூப் ஃபோர் டாபிக்லேயே பார்த்தீங்கன்னா கலைச்சொல்லுன்னு ஒரு டாப்பிக்கே கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து பத்து கொஸ்டின் கேட்குற மாதிரி அது அது அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கலைச்சொல் அப்படின்னா என்ன அப்படின்னா களஞ்சியங்களை தொடர்ந்து அதனுடைய துறை சார்ந்த புதிய சொற்களுக்கு விளக்கம் தரதான் வந்து கலைச்சொல் அகர முதலி தோன்றியிருக்கு. ஓகேங்களா? அதாவது களஞ்சியங்களை தொடர்ந்து தான் அந்த துறை சார்ந்த வந்து புதிய சொற்களுக்கு விளக்கம் தர வகையில், அதாவது புதிய சொற்கள் விளக்கம் தரும் வகையில் தான் வந்து கலைச்சொல் அகர முதலி தோன்றியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதே மாதிரி இந்த கா கலைச்சொல் பற்றி காலை கதிர் நிறுவனம் பொது அறிவு, புவியியல், வரலாறு, உளவியல், வானவியல் முதலிய துறைகளுக்கு கலைச்சொல் அகரமுதலிகள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல தான் வந்து தொகுத்திருக்காங்க. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து, அதாவது அதாவது ஒரு பொருளுக்கு விளக்கம் தரது மட்டும் இல்லாமல் பொது அறிவு, புவியியல், வரலாறு, அப்புறம் உளவியல், வானவியல் இது எல்லாத்துக்குமே வந்து கலைச்சொல் அகரமுதலிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது தான் வந்து தொகுத்திருக்காங்க. இந்த இயர் நல்லா நோட் பண்ணிக்காங்க. எது எதுக்கு சொல்லியிருக்காங்க பா அதையும் வந்து நல்லா நோட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, அறிவியல் கலைச்சொல் களஞ்சியம் தொகுத்து வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அவ்வளோதாங்க. லாஸ்ட் பாருங்க, இன்றைய மக்களும் பண்டைய இலக்கிய இலக்கணங்களின் சொல்வளம், பொருள் ஆழம் போன்றவற்றினுடைய தெளிவாக அறிந்து சுவைத்து மகிழ துணை செய்கிறதா வந்து அகரமுதலிகள். ஓகேங்களா? இது வரைக்கும் குரூப் ஃபோர் டாப்பிக்கில் வந்து அகரமுதலிகள்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது. அது நீங்கள் வந்து எங்கேன்னு தேட வேணாம், இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு எல்லா எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி எங்கே இருக்குது, எந்த புக்கிலுக்கெல்லாம் சொல்லிட்டு கவர் பண்ணிட்டு தான் வந்து இந்த வீடியோவாக தொகுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி இன்னும் இந்த லக்குமன்னார் அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து போடுவோம். அதே மாதிரி அதே மாதிரி இப்போ test batch, online test batch போயிட்டுருக்கு. குரூப் ஃபோருக்கான Test batch join பண்ணுறவங்க வந்து கண்டிப்பாக சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கோங்க.